Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் இம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய லாப்ஸி எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். உடனடியாக ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த லாப்ஸி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாப்ஸி செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு இது போல் நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி நல்லா உருகி வரட்டும். இப்போ இது கூடவே நமக்கு எந்த நட்ஸ்லாம் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் முந்திரியும் திராட்சையும் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். தாராளமாக முந்திரி பருப்பும் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பத்து செகண்டுக்கு வறுத்து கொடுத்தா போதும். இது கொஞ்சம் பொன்னிறமாக மாறி வந்தால் போதும். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த முந்திரியும் திராட்சையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ நம்ம மீதம் உள்ள நெய்யில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை தான் சேர்த்துருக்கேன். கோதுமை ரவை சேர்த்து இது போல் நல்லா வறுத்து கொடுக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே பொறுமையாக வறுத்து கொடுக்கணும். இந்த ரவை ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. இதில் இருக்கிற நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா வறுபட்டு வந்தால் போதும். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டான அளவில் இந்த ரவை நல்லா வெந்து வரும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து செய்கிறதுனால நமக்கு இதில் சேர்க்குற இனிப்போட அளவு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும். நல்லா கொதிச்சு வர நேரத்தில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி இந்த ரவையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை உங்ககிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்க்கும் போது இதில் ஈரப்பதம் வர ஆரம்பிக்கும். இதில் இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் நல்லா அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் பொறுமையாக கலந்து கொடுக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இதை நல்லா அப்படியே இந்த வெல்லத்தோட இந்த ரவை நல்லா வெந்து வரணும். அப்போ தான் இதில் இருக்கிற ஈரப்பதம் வந்து குறைஞ்சும் வரும். அது இல்லாமல் இந்த வெல்லமும் இந்த ரவையோட நல்லா சேர்ந்து ஊறும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா சுண்டி வர ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஈரப்பதம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குதுல்ல, இந்த நேரம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தால முந்திரி திராட்சையெல்லாம் அதெல்லாம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான லாப்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நீங்கள் ஒரு முறை லாப்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப சுலபமாகவும் செய்யக்கூடிய ரெசிபி. உடனடியாக ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.